Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. செட்டெல்லாம் ஓகேவா? ஆள்லாம் வந்துட்டாங்களா? கேமரா ரெடி ஆயிடுச்சிங்களா? எங்க லைட்டு செட் பண்ணிட்டீங்களா? டேக் போலாமாங்க? ஆ ஓகே சார், ரெடியா சார்? கிளாப் தட்டுங்க சார். Okay, action. Warriors. என்ன என்ன வாரியர்ஸ் அது மறந்துட்டேன்னு கொஞ்சம் இருங்க.
மனசுல நேர்மை இருக்கு, கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு நம்பிக்கை இருக்கு.
ஆ பார்த்துட்டேன், எழுதி வச்சிருந்தோம் இல்லைங்களா? Virtual warriors, virtual warriors.
நீங்க எல்லாருமே நம்ம கட்சியினுடைய வர்ச்சுவல் வாரியர்ஸ்.
வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையார் விஜய் அவர்கள் தொடங்கி இருக்கும் தவெக கட்சியோட அந்த வெர்ச்சுவல் வாரியர்ஸ் என்ன மாதிரி இருக்காங்கன்றது இந்த காணொலிக்குள்ள பாருங்க. நம்ம பெருமையோட பார்க்க போறோம். அந்த பார்ப்பதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். What bro, what it's very wrong bro, it's very wrong. எதுங்க ஜெராக்ஸ் காப்பி எடுத்து சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை மாதிரி பேசுறது it's very wrong bro, it's very wrong. Modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு தேர்தல் சமயத்துல வருவாரு, பேரிடர் காலத்துலாம் வரமாட்டாரு. அப்படி தேர்தல் சமயத்துல பாருங்க, மோடி அவர்கள் பிரச்சார சமயத்துல வரும்போதெல்லாம் பேசுவது அனைத்தும் பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் பாதுகாப்பு, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சு, நாரி சக்தி.
इसलिए तमिलनाडु में महिलाओं के खिलाफ अपराध बढ़ रहे हैं।
நண்பர்களே, இந்த திமுகவும் காங்கிரசும் பெண்களை எப்படியெல்லாம் கேவலமாக நடத்துகிறார்கள், இழிவுபடுத்துகிறார்கள், இதுக்கெல்லாம் தமிழ்நாடு தான் சாட்சி. தமிழ்நாட்டில் தான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மலிந்து போயிருக்கிறது.
அதே ஸ்கிரிப்டை தான் பாருங்க ஜெராக்ஸ் காப்பி பண்ணி டிவிகே கட்சி கிட்ட கொடுத்துருக்காங்க. டிவிகே கட்சியோட பிரதான பல்லவி கூட பாருங்க இதுதான், தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போச்சு.
பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது.
எங்க சார் பெண்களுக்கு இங்க பாதுகாப்பு இருக்குது? எங்க இருக்குது? அதுவும் எப்படிங்க, வயிற்றுக்குள்ள இருக்கிற பெண் குழந்தை முதல் மூதாட்டி வரைக்கும் தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாமல் போய்விட்டது.
கருவில் இருக்கும் பெண் குழந்தை முதல் வயதான பாட்டி வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் தேவையில்லை.
எங்க பார்த்தாலும் பெண்கள் நடமாட முடியாம ரொம்ப அச்சப்பட்டு தவிக்கிறாங்க. இந்த லட்சணத்துல வேற உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்றீங்க.
நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும், சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும். பச்சை பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க, சின்ன பொண்ணுங்க, வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க, வேலைக்கு போற பொண்ணுங்கன்னு இவங்க எல்லாருக்கும் நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார்.
இதுல வேற உங்களை அப்பான்னு வேற கூப்பிடுறாங்கன்னு சொல்றீங்க.
அப்படி பேசிக்கினே பாருங்க, டக்குன்னு ரைஸ் ஆயிடுறாரு. அவ்வளவுதான் அவரால் தம் கட்டி கத்த முடியும் போது. அந்த அளவுக்கு தம் கட்டி அடி தொண்டையிலிருந்து கத்தினாரு. தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போன இந்த ஒரே ஒரு விஷயத்தால் தான் நீங்க ஆட்சியை இழக்க போறீங்க.
தினம் தினம் உங்களுடைய இந்த கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிற என்னுடைய சகோதரிகளான தமிழ்நாட்டு பெண்கள் தான் உங்களுடைய அரசியலுக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க, உங்களுடைய ஆட்சிக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க, உங்களுடைய இந்த அரசியல் வாழ்க்கைக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க.
கட்சி தொடங்கிய நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போய்விட்டது என்கின்ற ஒரே ஒரு உருட்டை தான் பாருங்க. எந்த மேடை போட்டாலும் உருட்டுறதையே தொழிலா வச்சிருந்தாரு. ஆனா பாருங்க, தவெக கட்சி ஆட்சி அமைத்து பெண்களுக்கு நிலையான மிகப்பெரிய பாதுகாப்பை உறுதி செய்வோம்னு சொன்னாங்க இல்லைங்களா?
நீங்க நாம எல்லாருமே சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாத்துவாங்கன்னு இப்போதானே தெரியுது. எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம்.
அந்த வெர்ச்சுவல் வாரியர்ஸ் போடுங்க,
நீங்கள் எல்லாருமே நம்ம கட்சியினுடைய வர்ச்சுவல் வாரியர்ஸ்.
ஒன்னும் கிடையாது. லைவா உருட்டுற உருட்டை தான் பாருங்க. சமூக வலைதளங்கள் வழியாக உருட்டுற உருட்டுவாதிகளுக்கு வெர்ச்சுவல் வாரியர்ஸ்னு பட்டப்பேரை கொடுத்திருக்காரு. இந்த வெர்ச்சுவல் வாரியர்ஸ் பட்டத்தை தாங்கி கொண்டிருக்கும் இந்த வாரியர்ஸ் பண்ற வாறு சமூக வலைதளங்கள்ல என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. அங்க பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போறோம், பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய போறோம் பாருங்க தவெக கட்சி ஆட்சி அமைத்ததுக்கு பிறகுன்னு சொல்ற இந்த தவெக கட்சிக்குள்ள இருக்கிற வெர்ச்சுவல் வாரியர்ஸ் ஒரு பக்கம் பெண்களை குறித்து பேசுறதை காது கொடுத்து கேட்க முடியாது ட்விட்டர் ஸ்பேஸ்ல, இன்னொரு பக்கம் சமூக வலைதளங்கள் முழுவதும் ஒரு சமூக வலைதளங்களை விட்டு வைக்கிறது கிடையாது. அது இன்ஸ்டாகிராம்ல தொடங்கி ஃபேஸ்புக்ல இருந்து ட்விட்டர்ல இருந்து எல்லா இடத்துலயும் எல்லா இடத்துலயும் மேக்சிமம் பாருங்க, ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு கேவலப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி பதிவு பண்ணுங்கிறாங்க. படித்து பார்க்க முடியாத அளவுக்கு எதற்காக ஒரு பெண்ணை இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி விமர்சனம் பண்றாங்க? ஒண்ணும் கிடையாதுங்க. டிவிகே கட்சி பனையூர் பண்ணையார் வாரிசு நடிகர் கட்சியில இருந்து வைஷ்ணவி என்கின்ற ஒரு சகோதரி வெளியே போயிடுறாங்க கடந்த மே மூன்றாம் தேதி அன்று. எதற்காக தவெக கட்சியிலிருந்து வெளியேறுகிறேன் என்று அவங்க தரப்பு விளக்கமும் கொடுத்திருந்தாங்க. நிறைய சொல்லியிருக்காங்க. அதுல மிகவும் குறிப்பிடத்தக்க வார்த்தைகள், நான் கடந்த மூன்று மாத காலங்களாக கடுமையான மன உளைச்சலில் இருந்தேன். காரணம் என்னுடைய வளர்ச்சியை தடுக்கிறாங்க. அது பொதுக்குழு கூட்டமா இருக்கட்டும், பூத் கமிட்டி மாநாடு, செயற்கை குழு கூட்டம், எந்த மேடை ஏறினாலும் மனித சங்கிலியால் பாருங்க தடுக்கப்படுகிறது. முக்கியமா பாருங்க, தமிழ்நாட்டுல தவெக கட்சி ஆட்சி அமைக்கும் போது பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யறாங்களாம். அப்படி பெண்களுக்கு பாதுகாப்பா நாங்க இருக்கோம்னு சொல்லக்கூடிய அந்த கட்சிக்குள்ள ஆணாதிக்கம், மேல் டாமினேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தை முன்னிறுத்தி தான் பாருங்க நான் வெளியே வருகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கட்சிக்குள்ள நம்முடன் பயணித்த ஒரு சகோதரி ஏதோ ஒரு சில பல காரணங்களை முன்னிறுத்தி அந்த கட்சியை விட்டு வெளியே போறாங்கன்னு சொல்லும் போது என்ன சொல்லணுங்க? நல்லா இருங்க சகோதரி, வாழ்த்துக்கள், எங்கிருந்தாலும் வாழ்க அப்படின்னு வாழ்த்துறது தானே தமிழர்களோட குணம், பண்பாடு. ஆனால் இந்த பனையூர் பண்ணையாரோட தவெக கட்சியோட வெர்ச்சுவல் வாரியர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க?
வெர்ச்சுவல் வாரியர்ஸோட கடமை என்னன்றத அவங்க தலைவர் வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையாருக்கு களத்துல பாருங்க நிறைவேற்றி காட்டியிருக்காங்க. என்ன நிறைவேற்றி காட்டியிருக்காங்க? வைஷ்ணவி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க டிவிகே கட்சியிலிருந்து வெளியேறி சில நாட்கள் கழித்து திமுக பாருங்க சேர்ந்திருக்காங்க. போயிட்டு வாரிசு நடிகர் கட்சியிலிருந்து வெளியேறிய காரணத்தை நியாயமா எப்படி முன்வைத்தார்களோ அதை விட நியாயமாக எதற்காக திமுக கட்சியில் தான் சேருகிறேன் என்பதை அறிக்கை வாயிலாக தெரிவிச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அந்த வைஷ்ணவியோட அம்மா கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக திமுகவில் இருப்பதாக குறிப்பிட்டிருக்காங்க. நான் தவெக கட்சியில் இணைந்த பிறகு திமுக கட்சியிலிருந்து விலகி எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூட ஒரு கட்டத்தில் யோசித்தார் எனது அம்மா. ஆனால் அந்த கட்சிக்குள்ள நான் படுகின்ற மன உளைச்சலை பார்த்துவிட்டு கடுமையான துன்பத்திற்கு தள்ளப்பட்டார். சோ நான் இப்போது தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வந்துவிட்டேன். எனது சமூக பணி தொடர நானும் எனது குடும்பமும் பாதுகாப்பாக இருக்க தெளிவான மக்களுக்கான அரசியலை கையில் எடுக்க வேண்டும் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தால் மட்டுமே என்று முடிவு செய்துள்ளேன். தமிழக வளர்ச்சிக்கு குறிப்பாக பிறக்கும் குழந்தை தொடங்கி மழலை பிள்ளைகள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள், இளைஞர்கள், பெண்கள், குடும்ப தலைவிகள், தொழிலாளர்கள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், அனைத்து துறை அரசு ஊழியர்கள் என எல்லா தரப்பினருக்குமான அரசாக தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சிறப்பாக வழிநடத்தி வருகிறார். அடுத்த பேரா தான் மிக முக்கியமான இடம், பெண்கள் பாதுகாப்பை குறித்து. வாரிசு நடிகர் கட்சியில் இருக்கும்போது அவங்க பிரிண்ட் அவுட் ஜெராக்ஸ் காப்பி என்ன கொடுத்தாங்களோ அதை அப்படியே பாருங்க, பெண்கள் பாதுகாப்பை குறித்து மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சுன்னு இருந்தாங்க. ஆனால்
நானும் காலேஜ் படிச்சிருக்கேன் தான். இப்படி ஒரு ஒரு காலேஜ்குள்ளே இந்த மாதிரி அசிங்கம் எல்லாம் நடக்குது. என்னது இது? ஆளுங்கட்சியோட உதவி இல்லாம அவர், அ- அதாவது ஆளுங்கட்சியோட இருக்கும் அப்படிங்கிற தைரியம் இல்லாம அவர் இதெல்லாம் பண்ணிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமா கிடையாது. அப்ப எல்லாரும் எல்லாத்துக்கும் உடந்தையா தான் இருக்கீங்க. பெண்களை எப்ப சேஃப்டியா நாங்க எந்த டைம்னாலும் வெளியில வருது?
இன்றைக்கு அந்த கட்சியை விட்டு வெளியே வந்து வெளி உலகத்தை பார்த்த பிறகுதான், ரியலைஸ் செய்த பிறகுதான் பாருங்க பெண்கள் பாதுகாப்பை குறித்து உண்மையிலேயே சொல்லியிருக்காங்க இந்த அறிக்கையில். சட்டம் ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு, கல்வியில் வளர்ச்சி, புதிய வேலை வாய்ப்புகள் என மற்ற மாநிலத்திற்கே முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது தமிழ்நாடு. கடந்த ஆட்சியை காட்டிலும் தற்போது திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாடு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாத உண்மை. இதைத்தானே அவனும் முதல்ல சொன்னான்னு வடிவேலு சொல்ற மாதிரி இதைத்தானே எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. டிவிகே கட்சியில் இருக்கும்போது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்கள் வளர்ச்சி அடைய விட மாட்டாங்க, தொழில் வளர்ச்சி தமிழ்நாட்டில் இல்லை, எதுவுமே இல்லை, தமிழ்நாடு பின்தங்கி போச்சுன்ட்டு டிவிகே கட்சி கொடுத்த ஸ்கிரிப்டை படிக்கும் போது நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? என்னங்க இவங்கெல்லாம் எந்த காலத்துல இருந்துருக்கிறாங்க, எந்த இடத்துல இருக்கிறாங்க, எந்த நாட்டில் இருக்கிறாங்க, எந்த உலகத்துல இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருந்து கொண்டே தமிழ்நாட்டுக்கு எதிராகவே எதுவுமே தெரியாம பேசினுக்காங்களேன்னு சொல்லிட்டு கடைசியில பாருங்க, இன்றைக்கு வாரிசு நடிகர் கட்சியை விட்டு வெளியே வந்த பிறகு உண்மையிலேயே அவங்க ரியலைஸ் பண்ணி தமிழ்நாட்டு உண்மையான நிலவரத்தை குறித்து அறிக்கை கொடுத்திருக்காங்க. இப்படி திமுக கட்சியில் இணைந்த பிறகுதான் பாருங்க அந்த அம்மாவுக்கு அதிகப்படியாக விமர்சனம் வர ஆரம்பிச்சது வாரிசு நடிகர் கட்சியிலிருந்து வெர்ச்சுவல் வாரியர்ஸ் மூலமாக. அதுவும் பாருங்க, படித்து பார்க்க முடியாத அளவுக்கு மேக்சிமம் அவங்க கூட பயணித்த ஒரு சகோதரி குறித்து எழுதுறோன்ற கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம எப்படி எழுதினுக்காங்கன்ட்டு இதுதான் பாருங்க. இதை போன்ற ஜென்மத்தோட உண்மை முகம், வெர்ச்சுவல் வாரியர்ஸோட ரியல் ஃபேஸ். சகோதரி சகோதரி சகோதரின்னு சொல்லி பாருங்க, புருடா கப்சா ரீலு பொய் புழுகு, சும்மா உதட்டளவில் சொல்ற வார்த்தை சகோதரி சகோதரின்ட்டு. ஆனால் உண்மையான லட்சணம் எதுன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த கொரூர புத்தி தான். இன்னொரு பக்கம் பேசுறது ட்விட்டர் ஸ்பேஸ்ல உட்கார்ந்துக்கிட்டு ஏன் என்னையா இது என்னமோ விஜய்க்கு அப்புறம் அதை வந்து அவங்க பில்டப் பண்ணி நினைச்சிருக்காங்க போலுங்க. விஜய்க்கு அப்புறம் தான் ரெண்டாவது அந்த அம்மா இருக்கிற மாதிரி. நம்ம அந்தம்மான்னு டீசெண்டா சொல்றோம், அவங்க வந்து அந்தம்மான்னு சொல்லல, அது இது அவ இவ பொண்ணு அப்படி இப்படின்னு பேசினுக்கிறாங்க. விஜய்க்கு அப்புறம் என்னமோ அதை நினைச்சுக்கிறாங்க போதுங்க. ரெண்டாவதா திமுக என்னமோ அந்த வைஷ்ணவி வந்து சேர்ந்துச்சுன்ட்டு ஹேஷ்டேக் போட்டு சுத்தின்னு காணுங்க.
ஆனா கிறிஸ்டி, நேத்து ஒரு ஸ்பேஸ் ஒண்ணு பார்த்தேன்டா. இவனுங்க இது ஏதோ விஜய்க்கு அடுத்தால பாத்துக்கிட்டு இருக்கானுங்க போல இருக்கு. இந்த ஊபிஸ் எவ்வளவு பெரிய ஆளு உங்களை விட்டு போய் எங்கள்கிட்ட வந்துட்டா அப்படி இப்படின்னு டேக் போட்டு செலிப்ரேஷன் welcome போறாங்க.
Vaishnavi தான் நெக்ஸ்ட் டெபுட்டி சிஎம், உனக்கு தெரியல தண்ணிக்கேன்னு. அவ தான் அடுத்த திமுக விடாத.
யாரா நீ? டேய், இந்த அவனெல்லாம் இவனுங்க வந்து காஜில பாத்து இல்ல, அவனெல்லாம் இவனுங்க காஜில பாத்துக்கிட்டு அந்த பலூன் அக்கா அந்த அக்கா இந்த இருக்க மாதிரி ஏதோ பாலிடிக்ஸ் இருக்கான்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க.
எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அது?
இவனுங்க ஏதோ பெரிய பில்டப் கொடுத்துருக்காங்க. யாரா இவனுங்க?
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற ஜென்ம கூட்டங்க. அந்த மாதிரி தான் அடுத்த டெப்டி சிஎம் தெரியாதா உங்களுக்கு அப்படி இப்படின்ட்டு எக்கச்சக்கமா ஏடாகூடமா பேசியிருக்காங்க. முழுசாலாம் பாருங்க, பொது வெளியில அந்த ஜென்மங்கள் பதிவிடுற மாதிரி நம்ம பதிவிட முடியாது. எதுக்காக இவ்வளவும் ஒரு கட்சியில் இருந்து இன்னொரு கட்சிக்கு ஒரு சில பல காரணங்களுக்காக போறாங்கன்னு சொல்லும் போது வாழ்த்தி வழி அனுப்ப வேண்டியதானே. அதை விட்டு விட்டு எதற்காக இவ்வளவு கேவலமா கொச்சைப்படுத்தணும்? இது குறித்து அவங்களும் மென்ஷன் பண்ணிருக்காங்க அந்த அறிக்கையில. வைஷ்ணவி, நான் தவெகவில் இருக்கும்போது திமுகவின் மீது கடுமையாக விமர்சனங்களை வைத்திருக்கிறேன். ஆனால் ஒருபோதும் என்னையோ என் குடும்பத்தையோ தனிப்பட்ட முறையில் அவதூறுகள் பரப்புவது, மிரட்டுவது என எதுவும் நடந்தது இல்லை. எனது கருத்தை கருத்தியலாக எதிர்கொண்டனர். அது ஒரு ஆரோக்கியமான விவாதமாகவே அமைந்தது. ஆனால் சமீப காலமாக, அதாவது வாரிசு நடிகர் கட்சியை விட்டு வெளியேறி திமுகவில் போய் சேர்ந்த பிறகு அந்த சமீப காலமாகன்னு சொல்றாங்க. சமீப காலமாக ஒரு குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்த சிலர் என்னையும் என் குடும்பத்தையும் தரக்குறைவாக சமூக வலைதளங்களில் பேசி வருவதையும் நான் பார்த்தேன். அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான். என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பீஷ் கருத்தை கருத்தியலாக எதிர்கொள்வோம், களத்தில் சந்திப்போம். மறுபடியும் once more repeat Vadivel dialogue தான் பாருங்க. இதைத்தானே அவனும் முதல்ல சொன்னான்ட்டு இந்த அம்மா என்ன சொன்னாங்களோ இதையத்தான் நம்மளும் சொல்லியிருந்தோம். வாரிசு நடிகர் கட்சியில் இருந்து கொண்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லைன்னு இவங்க பேசுற எல்லா இடத்துலயும் நம்ம என்ன பதிவு பண்ணியிருந்தோம்? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று நடுரோட்ட நின்று பேசுற இவங்க பாதுகாப்பாக தமிழ்நாட்டில் இருந்து கொண்டுதான் பேசுகிறார்கள் என்று. இதையே பாருங்க, இவங்க பேசுற விஷயத்தெல்லாம் வட மாநிலங்கள் பக்கம் இதே மாதிரி பேசி பாருங்க. பேசி பார்த்துட்டு நீங்க பாதுகாப்போட திரும்பி வந்துட்டு அப்புறம் வந்து சொல்லுங்க தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லையான்னு கேட்டிருந்தோம். கடைசியில பாருங்க, இன்றைக்கு அவங்களும் அதே தான் சொல்றாங்க. பெண்கள் பாதுகாப்பில் இருந்து இந்த வெர்ச்சுவல் வாரியர்ஸ் சமூக வலைதளங்கள்ல என்ன மாதிரி வாழ்ந்துங்கிறாங்கன்ற வரைக்கும் ஒரு கட்சிக்குள்ள எனக்கு இருக்கிறதுக்கு பிடிக்கலங்க, நான் வெளியே போறேன்ட்டு ஒரு பெண் வெளியே போறாங்கன்னு சொன்னா அவங்களை இந்த மாதிரியாங்க பண்ணுவாங்க அநியாயத்துக்கு அக்கிரமத்துக்கு. இந்த மாதிரி இப்போ இந்த வாரம் பெண்களை குறித்து இவ்வளவு கொச்சையா பதிவிடுற இதே ஜென்ம கூட்டங்கள் தான் போன வாரம் தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சுன்னு எப்படி உண்டுந்தாங்க.
ஒரு சின்ன ரீகேப், ஏற்கனவே இது குறித்து நம்ம பதிவு செய்து வைத்திருந்த காணொலி தான். இந்த காணொலியில பாருங்க, அதை பொருத்தமா யூஸ் பண்ணிக்கிறோம். நடிகர் அப்படின்னு ஒரு இடத்துல இருக்கும்போது ரசிகர்கள் கிட்ட கைத்தட்டல் வாங்குவதற்காக இந்த பெண்களை மட்டம் தட்டுவாங்க இல்லைங்களா? அப்படி மட்டம் தட்டுற இடத்துல இருந்த பிஃபோர் விஜய்,
என்ன சேலையங்கானும் உள்பாவாடையுங்கானும் வெறும் ஜட்டியோட நிக்கிற?
ஆஹ் பெண்கள் உடுத்தும் ஆடை, அந்த பெண்கள் உடுத்தும் ஆடையோட ட்ரெஸ் ஸ்டைல் இருக்கு இல்லைங்களா? அந்த ஸ்டைலை வைத்தே பாருங்க ஒரு பெண் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாங்க தான் முடிவு பண்ணணும். நாங்க யாருங்க? ஆண்கள். ஆண்கள் தான் முடிவு பண்ணணும். அப்படி முடிவு பண்ற இடத்துல இருந்த அந்த விஜய் அவர்கள் இந்த சேலை கட்டுற பெண்கள் எப்படி இருப்பாங்க, சேலையை தவிர்த்து மற்ற உடைகள் போடுற பெண்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னு பேசின அந்த பிஃபோர் விஜய்.
ஆமா, என்ன மேல மாறாப்பு எங்கானும் ஜாக்கெட் எங்கானும் வெறும் பிராவோட நிக்கிற?
இப்போ பாருங்க, ஆஃப்டர் விஜய் நடிகர் என்கின்ற ஒரு இடத்துல இருந்து வெளியே வந்து தலைவன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அப்கிரேட் ஆகும்போது இப்ப பாருங்க, மகளிர் ஒரு ஹீரோ கிட்ட இன்டர்வியூ எடுக்கும்போது நீங்க நடித்த படத்துல உங்களுக்கு பிடித்த காட்சி எதுன்னு கேட்கும்போது, இல்லைங்க இந்த ஸ்டெப்ஸ் நான் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன், இந்த டான்ஸ் மூமெண்ட் அந்த காட்சி பிடிக்கும், இந்த ஃபைட் சீன்ல ரொம்ப ரிஸ்க் எடுத்து நடிச்சேன் நான், இந்த சீன் எனக்கு பிடிக்கும், அந்த சீன்ல பாருங்க ரொம்ப அழறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான், அழறதுக்கே நான் ரொம்ப கஷ்டம் தான் படுவேன் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் பாருங்க அழறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன், கிளிசரின்லாம் போட்டு கூட அழ வரல, இருந்தாலும் பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சென்டிமெண்ட் சீன்ல நடிச்சேன் நான், அந்த சீனு பிடிக்கும். இப்படி சொல்வதற்கு எவ்வளவோ காட்சிகள் இருக்கும்போது விஜய் அவர்களுக்கு பிடித்த, அவர் நடித்த படத்துல பிடித்த காட்சி எதுன்னு கேட்கும் போது சொன்னாரு பாருங்க அவரு,
படம்னு சொல்ல போனா ரசிகன்ல அதுல ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீன் இருக்கு. அதாவது பொண்ணுன்னு நினைச்சு மாமியாருக்கு வந்து பாத்ரூம்ல சோப் போட்டு அது ரொம்ப அனுபவிச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன்.
அடடா எப்பேற்பட்ட லட்சியவாதி ஹீரோங்க. அவர் நடித்த படத்துல பிடித்த காட்சி என்பது அதை தவிர்த்து வேற எதுவுமே இல்லை போல உருப்படியா சொல்றதுக்கு. அதனால அந்த காட்சியை இப்பேற்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க காட்சியில் நடித்ததை பெருமையாக வைத்துக் கொண்டு சுத்தி நிற்கிற இவரு பாருங்க, பிஃபோர் விஜய் ஹீரோவாக இருக்கும்போது அரசியல் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து தலைவன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அப்கிரேட் ஆகும்போது மாறிக்க வேண்டியதான். மகளிருக்கு மரியாதை. இந்த திறந்த புத்தகம் திறந்த புத்தகம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி நடமாடும் சிறந்த திறந்த புத்தகமாக விளங்கும் இந்த விஜய் அவர்கள் நடித்த திரைப்படங்கள்ல என்னதான் புத்தகங்களை ஆயிரக்கணக்கான புத்தகங்களை திறந்து வச்சிருக்கான்னு நம்ம போய் திறந்து பார்த்தா ஏங்கப்பா, ஒவ்வொரு புத்தகமும் திரைப்படத்துல ஒவ்வொரு திரைப்படத்துல அவர் திறந்த ஒவ்வொரு புத்தகமும் உலக நூலகத்துக்கு சமமானது.
ஒரு ஆயிரம் புத்தகங்களுக்கு சமம் அது.
எப்பா விஜய் ரசிகர்கள் யாராவது இருந்தீங்கன்னா எங்கிட்ட சண்டைக்கு வந்துடாதீங்கப்பா. அவர் சொன்னார் இதே போல விஜய் அவர்கள் நடித்த திரைப்படம் ஆயிரக்கணக்கான புத்தகங்களுக்கு சமம்னு சொல்லி, அப்படி என்னதான் திறந்திருக்காருன்னு பார்க்கும்போது இதெல்லாம் தான் திறந்து வச்சிருக்காருன்னு பெருமையா எடுத்து போடுறோம்.
அண்ணன் வந்து அறுபத்தெட்டு படம் நடிச்சிருக்காருன்னா அறுபத்தெட்டு படத்துக்கும் ஒரு ஆயிரம் புத்தகங்களுக்கு சமம் அது. ஒரு ஆயிரம் புத்தகங்களுக்கு சமம்.
ஓகேவாங்க.
எங்க கிட்ட யாரும் விஜய் ரசிகர்கள் சண்டைக்கு வந்துடாதீங்கன்றத டிஸ்கிளைமருக்காக சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு போவோம். அடுத்த கட்டம் தாங்க, போடுங்க சார்.
அப்புறம் அங்க தொட்டா இங்க தொட்டான்னு செருப்பு எடுக்கிறது. இதே வேலையா போச்சுல உங்களுக்கு. ஆண்டவன் ஆம்பளை படிச்சது பொம்பளைக்கு, பொம்பளை படிச்சது ஆம்பளைக்கு. அவங்க தேவைக்கு இவங்க, இவங்க தேவைக்கு அவங்க. அவன் ஒட்டுமொத்தமா படைச்சு விட்டான். ஆனா நாம தான் ஒழுக்கமா வாழணும்.
அப்படி வாங்க. இது வரைக்கும் பாருங்க, ஹீரோ என்கின்ற இடத்துல இருக்கும்போது நிழல் வழியாக திறந்த புத்தகங்கள் பெண்களுக்கு கொடுத்த மரியாதை. அடுத்து பாருங்க, தலைவன் என்கின்ற இடத்துக்கு அப்கிரேட் ஆகும்போது பெண்களுக்கு கொடுக்கப்படும் மரியாதை. அது எப்படிங்க தமிழ்நாட்டுல ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நொடியும் பாருங்க, பெண்கள் வாழ்வதற்கு அச்சப்பட்டு நடுங்கிக் கொண்டு வெளியவே வர முடியாத சூழ்நிலையில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பெண்கள் எப்படிங்க நிம்மதியா இருக்க முடியும்? இருந்தாலும் பரவாயில்ல, போனா போட்டோம், நான் பெண்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன்னு சொல்ற விஜய் அவர்கள் கட்சியை சேர்ந்தவங்க பெண்களுக்கு கொடுக்கும் மரியாதை. நோன்பு நிகழ்ச்சியை திறந்து வைக்கிறேன்னு சொல்லி வந்த அந்த இடத்துல குல்லாலாம் போட்டு வந்தார் இல்லைங்களா? இதுல பாருங்க, என்னங்க குல்லா குல்லான்னு நீங்க சொல்றீங்க, ஒட்டுமொத்தமா நீங்க கேவலப்படுத்துற மாதிரி தெரியுதே அப்படின்னு யாரும் எங்க கிட்ட சண்டைக்கு வந்துடாதீங்க. அவரு நடிக்கிற நடிப்பை சொல்றோங்க. உண்மையிலேயே பாருங்க, மத சம்பிரதாயத்திற்காக குல்லா போடுறவங்களை யாரையும் நாங்க சொல்லலைங்க. அந்த மாதிரி குல்லா போட்டு ஏமாத்துற நடிப்பை சொல்றோம். குல்லா போட்டு வந்தார் இல்லைங்களா, அந்த ஃபங்க்ஷன்ல கூட இவங்க தவெக கட்சியை சேர்ந்தவங்க பெண்களுக்கு கொடுத்த மரியாதை. ஒரு பக்கம் பாருங்க, விஜய்க்கு பாதுகாப்பாக நிக்கிற பவுன்சர்ஸ் எல்லாம் பத்திரிகையாளர்களுக்கு மரியாதை தராம இழுத்துன்னு போற காட்சி. இன்னொரு பக்கம் பாருங்க, தவெக கட்சியை சேர்ந்தவங்க பெண் பத்திரிகையாளர்களுக்கு மரியாதை கொடுக்குற காட்சி. அதையும் தாண்டி அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற பெண்களே சொல்றாங்க பாருங்க, விஜய் இந்த நோன்பு நிகழ்ச்சியை திறந்து வைக்க வந்து விட்டு திடீரென்று அவ்வளவு சீக்கிரம் ஏன் கிளம்பி போனாங்கன்னு சொன்னா எங்க கட்சிக்காரனுங்க தான் அதுக்கு காரணம். விஜய் பாருங்க பேசவும் விட மாட்டாங்க, விஜய் சும்மா இருக்கவும் விட மாட்டாங்க, கத்தினே இருக்கிறாங்க. வேற வழியே இல்லாம அவர் கிளம்பி போயிட்டாருன்னு அவங்க கட்சியை சேர்ந்த பெண்கள் சொல்லும் போது அந்த அம்மாவே பாருங்க பேச விட மாட்டாங்க.
நோம்பு திறந்தாரு, எல்லாருக்கும் நன்றி சொன்னாரு. வேற எதுவுமே பேச டைம் இல்ல. ஜனங்க வந்து பொறுமையா இருக்க மாட்டாங்க. தளபதியை பார்த்தா தெரியுதா, அவங்களோட உடம்பு வந்து அவங்க கையில இல்ல, எல்லாம் கத்துறாங்க, விசில் அடிக்கிறாங்க, அதான் இருக்கு. அப்ப என்ன என்ன பேச முடியும் தளபதி?
A few minutes later.
ஏன் நடந்துக்க மாட்டீங்க கரெக்டா? நீங்க ஏன் கரெக்டா நடந்துக்கவே மாட்டீங்க யாருமே? அதான் எனக்கு கோவம் வருது. நீங்க பண்ற தப்புக்கு தளபதி பேர் தான் தப்பு வரும். ஏன் உங்களுக்கு அதெல்லாம் புரியலையா சொல்லுங்க? டென்ஷன் ஆகலனா எனக்கு கை உடைஞ்சு கால் உடைஞ்சு என் புடவை வந்துட்டு போறதுன்னா அது நியாயமா? வெளியாரு யாராவது பண்ணா நான் பொறுத்துட்டு போயிடுவேன். நீங்க எல்லாம் நம்மளாம் ஒண்ணுதானே? நீங்களே எல்லாம் ஒண்ணுதானே? நீங்க எப்படி பண்றீங்க? நீங்க ஏன் அப்படி பண்றீங்க? ஏன் அப்படி பண்ணீங்க? எனக்கு கோவம் வருது உங்க மேல எல்லாம்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சு எங்க தமிழ்நாடு. தெரியாதனமா திமுக கட்சி ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துட்டோமே, கவலைப்படாதீங்க. தவெக கட்சி அமையும் போது உலகத்திலேயே சிறந்த நாடாக, நாடா மாநிலம், சிறந்த மாநிலமாக பாருங்க தமிழ்நாட்டை நான் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு பில்டப் பண்றாரு இல்லைங்களா? டிவிகே கட்சியை சேர்ந்தவங்க ஆட்சிக்கே வரலங்க, ஆட்சிக்கே வரல. அதற்கு முன்பாகவே இந்த டிவிகே கட்சியை சேர்ந்தவங்க இந்த போக்சோ வழக்கில் கைதானவர்கள் பட்டியல் மிக நீளமானது. எடுத்து போட்டா டிவிகே கட்சியை சேர்ந்தவங்க போக்சோ வழக்கில் கைதானவங்களோட பட்டியலை எடுத்து போட்டா இந்த காணொலி நீளமாயிடும், நண்பர்களுக்கு பொறுமை இல்லாம போயிடுறதுக்காக சும்மா ஒரு சில ஸ்லைடை மட்டும் காட்டுறாங்க பதிவான வழக்கை குறித்து.
அந்த குழந்தை கையை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கான். இது இதுக்கு வந்து டார்ச்சர் பண்ணோடனே அந்த குழந்தை விஜய் ரசிகர் தான் சார் அந்த பிள்ளையும். சரி நியாயம் கிடைக்கணும் தான் அதுவும் போராடுது, நாங்களும் போராடுறோம் வந்து.
பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு இருக்குங்க, என்னங்க பண்றது? கவலைப்படாதீங்க, நான் வந்துடுறேன்னு சொல்றாரு இல்லைங்களா? கொஞ்சம் கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு எட்டி பார்க்க சொல்லுங்க. நேஷனல் கிரைம் ரெக்கார்டு பீரோ கொடுத்த ஆதாரத்தின் அடிப்படையில் நம்ம நாட்டில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிற மாநிலங்கள்ல முதலிடம் எதுன்னு சொன்னா என்னங்க தமிழ்நாடா? நாங்க ஒன்றும் தற்கூரி மலை கிடையாதுங்க, போற போக்குல பொத்தாம் பொதுவா டக்குன்னு அடிச்சு விட்டு போறதுக்கு ஆதாரம் இல்லாம நாகாலாந்து. நம்ம நாட்டில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிற மாநிலங்கள்ல நம்பர் ஒன் மாநிலம் எதுன்னு சொன்னா நாகாலாந்து. இரண்டாவது பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற மாநிலம் நம்ம நாட்டில் எது தெரியுங்களா? தமிழ்நாடு. பெண்கள் வாழ்வதற்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு மாறி போச்சுன்னு சொன்னார் இல்லைங்களா? நம்ம நாட்டில் பாருங்க, இருக்கிற மாநிலங்கள்லயே தமிழ்நாட்டில் தான் பெண்களுக்கு அதிகப்படியான இடஒதுக்கீடு இருக்குது. நம்ம நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களை காட்டிலும் பெண்கள் சுதந்திரமாக வாழ்வது எங்கன்னு கேட்டா தமிழ்நாடு. பார்த்தா அப்படிலாம் தெரியலங்க. டிவிகே கட்சியை சேர்ந்த ஒரு சில தாய்மார்கள் பெண்கள்லாம் எங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு சொல்றதை நாங்க பார்த்தோம் எங்க டிவியில.
எங்களுக்கு தேவை டெய்லி டெய்லி ஒரு நல்ல பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில போகணும், வரணும், வேலை செய்யணும். நீங்க எத்தனை பேர் வீட்டுல பெண் குழந்தைங்க இருக்கோ கேளுங்க. நம்பி ஆட்டோல அனுப்ப முடியுதா? நம்பி ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுதா? எல்லா இடத்துக்கும் பயம். நம்ம கண்ணுக்குள்ளாரியே பெண் குழந்தைங்களை வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கும். அது எல்லாமே மாறி எல்லாருமே கொஞ்சம் ஃப்ரீடமா நல்லபடியா வேலைக்கு போகணும், வரணும், அந்த ஒரு விஷயம் மட்டும் தான் எங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அது முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா.
ஆனா பாருங்க, இவ்வளவு வேலை பார்த்த நம்ம மண்டை மேல இருக்கிற கொண்டைய வந்துட்டோமே அப்படின்னு சொல்ற கணக்காகத்தான் எங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு சொல்லி கொடுத்த மாதிரி அவங்க தலைவன் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை சொல்ற பெண்கள், டிவிகே கட்சிக்குள்ள இருக்கிற பெண்கள் பாதுகாப்பாக நின்று கொண்டுதான் சொல்லி நிற்கிறாங்க. ஆட்சியில பனையூர் பண்ணையார் கட்சி எங்களை உட்கார வைங்க, பெண்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும்னு சொல்ற இந்த மாதிரி கூட்டம் ஜென்மங்க கிட்ட இருந்து தான் பாருங்க பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், பெண்களை ஜாகிரதையா பாதுகாக்கணும்.
ஒரு டிவிக்கே உமன் வந்து நம்ம கட்சி அலுவலகத்துல வந்து she is been like like அவர் சொன்ன மாதிரி ஏதோ மொலாஸ் பண்றாங்க அது பண்றாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு. என்கிட்ட அந்த எவிடன்ஸ்ல இருக்கு, நான் நினைச்சா அதை கூட போட்டிருக்கலாம், நான் அதை பத்தி பேசியிருக்கலாம்.
இந்த மாதிரி வந்துட்டு இரநூறு பேர் இருக்க ஸ்பேஸ்ல இதை சொன்னாரா?
அவர் ஸ்பேஸ்ல சொன்னாரு. You ask நண்பன், நீங்க நண்பனை கூட நீங்க கேள்வி கேளுங்க. நண்பன் இந்த வேர்டை சொன்னாரு, நம்ம கட்சி அலுவலகத்துல ஒரு பொண்ணுக்கு வந்து தாக்கப்பட்டாரு.
ஏய் ஓகே, அதை கட் பண்ண, அதை கட் பண்ணுங்க.
ஆஹ் இரு இரு.
அதை சொல்ல திரும்ப திரும்ப அதை சொல்லாத.
இல்ல இல்ல அதான் சொல்றேன், இரு இரு, இரு ஒரு நிமிஷம் இரு.
அதை விடுங்க, அதை அதை தாண்டி போங்க, நீங்க வேற விஷயம்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இரு. இதை சொல்லி என்னால இது கூட இ- இரு, என்னால இது கூட சொல்லி நான் போட்டு நான் வந்து பெருசாக்க முடியும்.
ஏய் ரெக்கார்டா அதை சொல்லாத. சரி ஓகே.
ஆனா நான் அதெல்லாம் பண்ண விரும்பல.
இவரு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போறாரு. இந்த லட்சணத்துல பாருங்க, உங்களை அண்ணான்னு வேற கூப்பிடுறாங்க சொல்றீங்களே வாரிசு sir. What bro, it's very wrong பண்ணையார் ப்ரோ.
It's very wrong. வாரிசு நடிகரோட வெர்ச்சுவல் வாரியர்ஸ் இதை போல அடுத்த வீட்டு பெண்களை கொச்சைப்படுத்தி எழுதுவதை பண்ணை வீட்டிலிருந்து ரசித்துக் கொண்டிருக்கிறார். நம்ம கட்சி விட்டு வெளியே போயிட்டாங்க இல்லைங்களா, பரவாயில்ல பரவாயில்ல, திட்டட்டும் திட்டட்டும் நல்லா திட்டட்டும் அப்படின்ட்டு பார்த்து பழி வாங்கினுங்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயத்த எடுத்துக்கலாமான்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா அமைதியா இருக்கிற பட்சத்துல. சரி, இதெல்லாம் கூட ஒரு ஓரமா இருக்கட்டும். இந்த காணொலி நிறைவு செய்வதற்கு முன்பாக ஒரே ஒரு சந்தேகம். விஜய் அவர்கள் யாருங்க? நடிகர், அதுவும் வாரிசு நடிகர். அவருடைய அப்பாவோட முகவரியை அடையாளமாக வைத்துக் கொண்டுதான் பாருங்க ஹீரோவாக வலம் வந்து இன்னைக்கும் ஹீரோவாக நடிச்சு நிற்காரு. ஒரு நடிகர் தானே அவரு. காந்தி கிடையாது, புத்தன் கிடையாது, இயேசு கிடையாது. சுதந்திர போராட்ட காலத்திலிருந்தே நமது நாட்டுக்காக ரத்தத்தை சிந்தன கட்சி ஒண்ணும் கிடையாதுங்களே. நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நாங்க வேற யாரையும் குறிப்பிட்டு சொல்லலைங்க, உதாரணத்துக்கு சொல்லுவாங்கன்ற ஒரு உதாரணத்தை உதாரணமா குறிப்பிட்டு உதாரணத்துக்கு சொல்றோம். அந்த மாதிரி ஓட்டை பிரிக்கிற வேலையை கொடுத்தாங்க. அந்த வேலையை செய்யறதுக்காக நேற்று ஆரம்பிச்ச கட்சி, அந்த கட்சிக்குள்ள டிராவல் பண்ண ஒருத்தர் கட்சியை விட்டு பிடிக்காம வெளியே போய் ஏதோ ஒரு கட்சியில சேர்றாங்க. போனா போகட்டும், எங்க இருந்தாலும் நல்லா இருந்துட்டு போட்டோம்னு வாழ்த்தி வழி அனுப்புவதை விட்டு விட்டு எதற்காக இவ்வளவு பில்டப்புங்க? என்னமோ சுதந்திர போராட்ட தியாகியோட கட்சியிலிருந்து வெளியேற மாதிரியே. ஆனா ஒரே ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை பதிவு பண்ணிட்டாங்க இந்த வெர்ச்சுவல் வாரியர்ஸ், வாரிசு நடிகரோட கட்சியை சேர்ந்த ஜென்ம கூட்டங்க. அந்த கட்சிக்குள்ள, வாரிசு நடிகரோட கட்சிக்குள்ள எந்த பெண்கள் இருக்கக்கூடாது, டிராவல் பண்ணக்கூடாது. ஒரு வேலை பாருங்க, இருந்து அந்த கட்சியிலிருந்து வெளியே போகணும்னு முடிவு பண்ணிட்டா இதை போன்ற ஜென்மங்களோட விமர்சனத்தை தாங்கிக் கொள்கின்ற மன உறுதியையும் மன தைரியத்தையும் வளர்த்து கொண்ட பிறகே அந்த சகோதரிகள் யாரா இருந்தாலும் தவெக கட்சி, வாரிசு நடிகர் கட்சி விட்டு வெளியே போகிறதுக்கு தயாராகிக்கலாம், தப்பு கிடையாது. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து, முக்கியமா இந்த வாரிசு நடிகரோட வெர்ச்சுவல் வாரியர்ஸை குறித்து, அவங்க ஆத்திர கடமையை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு நீங்க கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.